ஐந்து நிமிடத்தில் நூற்றி தொண்ணூத்தைந்து உலக நாடுகளின் தேசிய கொடிகளை சரியாக ஒப்புவித்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுவன். சென்னை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னை சார்ந்த ஹரிகிருஷ் என்ற சிறுவன் ஐந்து நிமிடத்தில் நூற்றி தொண்ணூத்தைந்து உலக நாடுகளின் தேசிய கொடிகளை சரியாக ஒப்புவித்து உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு ரிதம் அகாடமியின் பயிற்சியாளர் பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கிய ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் பிஎஸ்எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஐந்து நிமிடத்தில் நூற்றி தொண்ணூத்தைந்து உலக நாடுகளின் தேசிய கொடிகளை சரியாக ஒப்புவித்து புதிய உலக சாதனை படைத்த சிறுவனுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
United States of America, Australia, Chile, Fiji, Kenya, Lesotho, Liberia, Libya, Madagascar, Malawi, Mali, Mauritania, Mauritania, Morocco, Mozambique, Namibia, Niger, Nigeria, Rwanda, Thailand, Between Senegal, Seychelles, Sierra Leone, Somalia, South Africa, Zimbabwe, Albania, Andorra, Belarus, Austria, Belgium, Bosnia and Herzegovina, Bulgaria, Iceland, Ireland, Italy, Latvia, Lithuania, Liechtenstein, Luxembourg, Kosovo, Malta, Monaco, Moldova, Montenegro, No, Netherlands, North Macedonia, Norway, Poland, Portugal, Romania, San Marino, Serbia, Slovakia.
Five minutes forty two seconds.
எவ்வளோ டார்கெட் வச்சோம்?
அவர் வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து
Least time, least time. Okay, super தான்.
ஆ அதெல்லாம் அப்புறம் மச்சான் அழகலாம் அழகா.
ஸோ இவருடைய ரெக்கார்டு வந்து world youngest kid to create a world record by identifying one ninety five country flag in least time. So இவருடைய ஏஜ், உங்க வயசு என்னப்பா? Six five four years. Four இயர்ஸ்ல இப்போதைக்கு இவர் தான் நீங்க யங்கஸ்ட் கிட்டு. இவர் மழலை இவர். ஸோ இவருடைய ரெக்கார்டு இந்த இடத்துல அரங்கேறதுல ரொம்ப பெருமையா இருக்கு.
சார், இங்கே ஒரு நிமிஷம் பார்த்து சார். ஓகேவா சார்?